ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் மன மகிழ்ச்சியாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாட்களிலே சுய பரிசோதனை அதிகமாய் செய்யக்கூடிய நாட்கள் என்று உலகம் கருதுகிறது. நமக்கு இந்த குறிப்பிட்ட நாட்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை செய்யத்தக்கதான அளவுக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. இந்த வியாழக்கிழமை சாயங்காலம் நமக்கு சபையிலே சகோதரர்களினுடைய ஜெபம் இருக்கிறது. சகோதரர்கள் அதிகமாய் கூடி வந்து ஜெபிக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிற காரியம் என்னவென்று கேட்டால், நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். Don't judge anyone. தீர்ப்பளிக்கிறதை கர்த்தர் நமக்கு கொடுக்கவில்லை. ஏனென்று கேட்டால், நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நாம் எப்படி மற்றவர்களை தீர்க்கிறோமோ, ஜட்ஜ் பண்றோமோ, அதே அளவின்படி தான் நாம் அளக்கப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். சில சந்தர்ப்பங்களை நாம் என்ன செய்கிறோம் என்று கேட்டால், நம் கண்ணில் இருக்கிற உத்திரம், நம்முடைய கண்ணில் பெரிய உத்திரம் இருக்கு, அதை காணாதபடி சகோதரனுடைய கண்ணில் உள்ள தூசியை பார்க்கிறோம். தேவனாய கர்த்தர் இந்த நாட்களில் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. நம்மை நாமே யோசித்து பார்ப்போம், தியானித்து பார்ப்போம், நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோம்? மற்றவர்களை குற்றப்படுத்தி ஜட்ஜ்மெண்ட் வாழ்க்கை வாழ்கிறோமா, அல்லாவிட்டால் நம்மை நாமே சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொள்கிறோமா? 139ஆம் சங்கீதத்தினுடைய 23, 24 வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், தேவனே என்னை ஆராய்ந்து பாரும், என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அப்போ நம்ம ஆண்டவரிடத்துல இதுதான் கேட்கணும், என்னை நீர் சோதித்து பாரும், நான் மற்றவர்களை குற்றம் தீர்க்கனா என்று பாரும், நான் ஆகாதவனாய் போய்விடாதபடி பார்த்து கொள்ளும், என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். கடைசி வசனம் ரொம்ப அழகா இருக்கும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே. வேதனை உண்டாக்கும் வழி நம்மிடத்தில் உண்டானால் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய நேரத்தில் பேச வேண்டியதை பேசிடுறோம், அதுக்கப்புறம் யோசிப்போம், ஐயோ பேசாமல் இருந்தால் நல்லா இருக்குமே. கோவப்பட்டுறோம், அதுக்கப்புறம் ஐயோ கோவப்படாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே. தகாத காரியங்களை செய்துவிட்டு அதற்கப்புறம் செய்யாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. அப்படி அல்ல, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று ஆண்டவரே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனாகியால் வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே. என் சிந்தனைகள் உம்முடைய கரங்களில் இருக்கிறது, என் சிந்தனைகளை நீர் அறிந்து கொள்ளும், என்னுடைய சிந்தை சிதறாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும். நீர் காட்டுகிற வழியில் நான் நடக்க, நீர் போக சொல்லுகிற இடத்திற்கு நான் போக, நீர் சொல்லுகிற காரியத்தை நான் அப்படியே செய்ய நீர் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் வேண்டாம், அதற்கு பதிலாய் நித்திய வழியில் என்னை நடத்த என்னை உம்முடைய கரங்களில் ஒப்படை. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்னைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவருக்கும் அது பிரயோஜனமுள்ளதாக்குவீராக. உம்முடைய நாமத்தின் மகிமைக்காய் கர்த்தாவே இந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில கை கொண்டு வாழ மற்றவர்களை குற்றம் விதிக்கிறவர்களாக இல்லை, எங்களையே நாங்கள் நோக்கி பார்த்து சோதித்து பார்த்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு இந்த நாளிலே ஒத்தாசைப்படும். இதை செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் எந்த அளவின்படி அளக்கிறோமோ அந்த அளவின்படியே நமக்கு அளக்கப்படும். ஆகையால் நாம் அளக்கிற அளவை சரியாய் அளக்க இந்த நாளில் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.